கையை இந்த மாதிரி மேலே வரைக்கும் தூக்குனா வலி, சைடில் கொண்டு போய் இப்படி காது வரைக்கும் தூக்குனா வலி, பின்னாடி கொண்டு போய் அடுத்த முழங்கை பிடிச்ச வலி, நைட் எந்த பக்கம் திரும்பி படுத்தா அம்மை போடுற இடத்துல வலி, இந்த மாதிரி இருந்தால் adhesive capsulitis, periarthritis or frozen ஷோல்டராக இருக்கலாம். இது எக்ஸசைஸில் மட்டுமே க்யூர் ஆகிற ஒரு நோய். வேறு எதுலேயுமே துளி கூட சரியாகாது. எக்ஸசைஸில் மட்டும்தான் க்யூர் ஆகிற ஒரு டிசீஸ் இது. எக்ஸசைஸில் பூர்ணமாக முழுக்க முழுக்க சரியாயிடும். இது ஒரு ஆர்த்தோபெடிக் கண்டிஷன். இது நியூரோ கண்டிஷன் கிடையாது, நரம்பு சம்மந்தப்பட்டது கிடையாது, ஆர்த்தோபெடிக் கண்டிஷன். இன்றைக்கி இந்த பிரச்சனைக்கான எக்ஸசைஸ் நான் சொல்லித்தரேன். ஆஹ் அதை பார்த்து நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணி இதிலிருந்து க்யூர் ஆக முடியும். ஆம், அதுக்கு முன்னாடி இது எதுக்கு வருதுன்னு சொல்லிடுறேன். மோஸ்ட்லி சுகர் பேஷண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி வருது. சுகர் டயபெட்டிஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு காம்ப்ளிகேஷனாக இந்த பெரியார்த்ரைட்டிஸ், ஃப்ரோசன் ஷோல்டர், அடசிவ் கேப்சுலைட்டிஸ் வருது. But sometimes even cervical spondylitis, கழுத்தெலும்பு தேய்மானம், இல்லை disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia, அதாவது கழுத்தெலும்பு தேஞ்சு போய் ஜவ்வு வீங்கி, ஜவ்வு தொத்தி, ஜவ்வு விலகி, நரம்பு அழுத்தி இந்த மாதிரியும் வருது. இதை தவிர ஒரு சின்னதாக அடிபட்டு அந்த இடத்துல காயாகி அஹ், இது சீ பிடிச்சி நீர் கோர்த்துக்குச்சுனாலும் அதுலேயும் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இதுக்கான எக்ஸசைஸ், படுத்து செய்கிற எக்ஸசைஸ் ரொம்ப பெட்டராக இருக்கும். அந்த எக்ஸசைஸ் இப்போ நான் செஞ்சு காட்டுறேன். உட்கார்ந்து செய்கிறது, நின்று செய்கிறது, அதுக்கப்புறம் வந்து மல்லாந்து படுத்து, ரைட்டில் படுத்து, லெஃப்டில் படுத்து, குப்புற படுத்து, இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருந்த போதிலும் படுத்து செய்கிற எக்ஸசைஸ் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது அதை விட, அதாவது நின்று செய்கிற எக்ஸசைஸை விட. அதெல்லாமே செஞ்சுட்டு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆனதுக்கப்புறம் இந்த படுத்து செய்கிற எக்ஸசைஸ்க்கு வந்துடணும். இப்படி இழுத்து பிடிச்ச மாதிரி இப்படி இழுத்து பிடிச்சிக்கிட்டே பின்னாடி வரைக்கும் போகணும். போயிட்டு டென்னுன்ற வரைக்கும் வச்சுருக்கணும். One two three four five six seven eight nine ten. அப்புறம் முன்னாடி வந்து ten. One two three four five six seven eight nine ten. Again two. One two three four five six seven eight nine ten. Two. One two three four five six seven eight nine ten. Three. One two three four five six seven eight nine ten. Three. One two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி ஏழு தடவை செய்யணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அந்த இப்போ இடது கை தான் அஃபெக்டட்னு வச்சுக்கோங்க. இப்படி அதை தனியாக கொண்டு போய் இந்த மாதிரி வச்சு one two three four five six seven eight nine ten அப்படி நல்லா அமுத்தி வச்சுருக்கணும், கையெல்லாம் நீட்டி. திரும்ப முன்னாடி கொண்டு வந்து one two three four five six seven eight nine ten. Again two. One two three four five six seven eight nine ten. Two. One two three four five six seven eight nine ten. Three.
One two three four five six seven eight nine ten three one two three four five six seven eight nine ten இந்த மாதிரியும் செய்யலாம். இது தவிர என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ். இப்படி கொண்டு போய் பின்னாடி போட்டு அடுத்த கையினால், இப்போ இந்த கை அஃபெக்டட்னா, வலிக்குதுன்னா, அடுத்த கையால் இந்த கையை அமுத்தி பிடிக்கணும். இப்படி one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty. இந்த மாதிரி அமுத்தி பிடிச்சிட்டு முன்னாடி கொண்டு வந்து one two three four five six seven eight nine ten. ஓகேங்களா? ஸோ முப்பது என்ற வரைக்கும் பின்னாடி கொண்டு போய் அமுத்துறது, கீழே இப்படி கொண்டு வந்து டென் என்ற வரைக்கும் வச்சுருக்கிறது. எகைன் டூ தேர்ட்டி என்ற வரைக்கும் இது மாதிரி அமுத்தி பிடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty. திரும்ப கொண்டு வந்து one two three four five six seven eight nine ten. இது ஸ்ட்ரெச் பண்ணுறோம். ஸ்ட்ரெச்னா இப்படி பிடிச்சி இது மாதிரி அமுத்துறோம். நல்லாவே வலிக்கும் அந்த பெயின் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு. அதுவும் காது பக்கத்தில் கொண்டு வந்து அமுத்தணும். காது பக்கத்தில் கொண்டு வந்து ரேஞ்ச் ஆஃப் மோஷன் கொஞ்சம் கொஞ்சமாக அமுத்தி கொண்டு வரணும். ரொம்ப பிடிச்சிருக்கிறவங்க கீழே வரைக்கும்லாம் அமுத்த தேவையில்லை. பிடிச்சிருக்கிறதுக்கு மேலே ஒரு பத்து டிகிரி அமுத்தலாம். அந்த மாதிரி இது மாதிரி அமுத்தி பிடிச்சி one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty. திரும்ப கொண்டு வந்து one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி பின்னாடி அமுத்தி தேர்ட்டி கவுண்ட்ஸும் முன்னாடி கொண்டு வந்து டென் கவுண்ட்ஸும் வச்சுருக்கணும். இந்த மாதிரி ஒரு ஏழு தடவை செய்யணும். இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி நீங்கள் டெஃபினட்டாக அந்த periarthritis, adhesive capsulitis or frozen shoulder சரி பண்ணிக்கலாம். இதில் நிறைய எக்ஸசைஸ், நூற்று நூற்றுக்கணக்கான எக்ஸசைஸ் இருக்குது. நான் இப்போ ஒரு ஃபைவ் பர்சன்ட் தான் இந்த குறுகிய நேரத்தில் சொல்ல முடியுது. ஆக்சுவலாக இதுக்கு டெய்லி ஒன் ஹவர், அது மாதிரி பத்து நாளைக்கு ஆன்லைனில் எங்களுக்கு கால் பண்ணி கன்சல்ட் பண்ணி ஆன்லைனில் நாம் சொல் நாங்கள் சொல்லி கொடுத்தோம்னா, நானும் என் டீம் ஆஃப் ஃபிசியோதெரபிஸ்ட், முப்பது ஃபிசியோதெரபிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நடக்கும். ஏன்னா நிறையா நாட்டிலேருந்து, பல நாட்டிலேருந்து பேஷண்ட்ஸ் வருவாங்க.
ஆன்லைனில் வருவாங்க. அதனால அவங்க நேரத்தை எல்லாம் மேட்ச் பண்ணுறதுக்காக அந்த டியூட்டியை வந்து பிரித்து போட்டு அது மாதிரி எந்நேரமும் வரலாம். வந்து டெய்லி ஒன் ஹவர் பத்து நாளைக்கு செஞ்சால் இந்த நோயிலேருந்து நீங்கள் க்யூர் ஆகலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.